செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி திருதூதரும் நற்செய்தியாளருமான புனித மத்தேயு திருநாளை திரு அவையோடு சேர்ந்து கொண்டாடுகின்றோம். நமக்கு இந்த நாளுக்கு தரப்பட்டிருக்கின்ற பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமடலிலே தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
இறை மக்களை ஆயத்தப்படுத்தவும் தம் மறையுடலை கட்டி எழுப்பவுமே கிறிஸ்து எங்களை ஏற்படுத்தினார். திருத்துதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவசனங்கள் 1 முதல் 7 முடிய, 11 முதல் 13 முடிய. சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே, திருமுழுக்கு ஒன்றே, எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லோருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர். கிறிஸ்து கொடுக்க விரும்பும் அளவுக்கேற்ப நம் ஒவ்வொருவருக்கும் அருள் அளிக்கப்பட்டுள்ளது. அவரே சிலரை திருத்தூதராகவும், சிலரை இறைவாக்கினராகவும், வேறு சிலரை நற்செய்தியாளர்களாகவும், ஆயர்களாகவும், போதகர்களாகவும் ஏற்படுத்தினார். திருத்தொண்டாற்ற இறைமக்களை ஆயத்தப்படுத்தவும் கிறிஸ்துவின் உடலை கட்டி எழுப்பவும் இவர்களை அவர் ஏற்படுத்தினார். அதனால் நாம் எல்லாரும் இறைமகனை பற்றிய அறிவிலும் நம்பிக்கையிலும் ஒருமைப்பாட்டை அடைவோம். கிறிஸ்துவிடம் காணப்பட்ட நிறைவை பெருமளவுக்கு நாம் முதிர்ச்சி அடைவோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 19. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் நீரென போற்றுகிறோம். திருத்தூதர்களின் அருள் அணியும் ஆண்டவரே உம்மை போற்றிடுமே. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 9வது பிரிவு, பிரிவு 9 9லிருந்து 13 வரை உள்ள வார்த்தைகள். அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியிலே அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டிலே பந்தியிலே அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள் பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்களது போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் வேண்டும். பலியை அல்ல, பலியையும் விட மேலான இரக்கத்தையே விரும்புகின்றேன். நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே நான் அழைக்க வந்தேன். நேர்மையாளரை அல்ல. நேர்மையாளர்கள் ஏற்கனவே ஆண்டவரோடு இருக்கின்றார்கள். ஆயனோடு மந்தை இணைந்தே இருக்கின்றது. எனவே அந்த மந்தையை அப்படியே விட்டுவிட்டு காணாமல் போன அந்த ஒரு ஆட்டைத்தான் ஆயன் தேடிச் செல்கின்றான். அதையே ஆண்டவர் இங்கு அழகாய் கூறுகின்றார், பாவிகளையே நான் அழைக்க வந்தேன். பாவம் புரிகின்ற மனிதர்கள் கடவுளை விட்டு வெகு தொலைவுக்கு செல்லுகின்றார்கள். அவர்களை மீண்டுமாய் இணைப்பதற்கென்று ஆண்டவர் அவர்களை தானே முன் சென்று தேடிச் செல்கின்றார். சுங்கச்சாவடியிலே அமர்ந்திருந்த வரி தண்டுகின்ற இந்த மத்தேயுவை ஆண்டவர் தேடிச் சென்று என் பின்னே வா என்று அழைப்பு கொடுக்கின்றார். அவரும் எழுந்து செல்லுகின்றார். இதற்காய் ஆண்டவரை அந்த சமூகம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் இவர் சரிசமமாயிருந்து விருந்துண்டு மகிழ்கின்றார் என்கின்ற ஒரு குற்றச்சாற்றை வைக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம்.
ஆனால் ஆயனோ அதை குறித்து கவலைப்படவில்லை. தான் தேடிச் சென்றது குறித்து வருந்தவில்லை. தான் அழைத்த அந்த மத்தேயு தன் பின்னே வந்தார் என்பதிலே மகிழ்ச்சி கொண்டு அவரை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள அவர் முன்வருகின்றார். இத்தகைய நல்ல மனநிலையே இயேசுவின் மனநிலையாய் இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த பெருவிழா நமக்கு இத்தகைய ஒரு நல்ல செய்தியை சொல்லித் தருவதாகவும் அமைந்திருக்கின்றது. நாம் பாவிகளாயிருக்கின்ற பொழுது, நாம் பலவீனர்களாயிருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை மிகவும் அதிகமாகவே அன்பு செய்கின்றார். இழந்து போன உறவை, துண்டித்து போன அந்த நட்பை ஆண்டவர் மீண்டுமாய் புதுப்பித்துக் கொள்ள, நம்மை ஏற்றுக்கொள்ள என்றென்றும் நமக்காகவே அவர் காத்திருக்கின்றார். நாம் அவரிடம் அணுகிச் செல்ல முழகின்ற பொழுது அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலையான நல்ல வாழ்வுக்கு அவர் வழிநடத்துகின்றார் என்பதுதான் இந்த நாளினுடைய, இந்த பெருவிழாவினுடைய செய்தியாக அமைந்திருக்கின்றது. நான் பாவி என்று சொல்லிக்கொண்டு அவரை விட்டு பிரிந்து செல்வது என்பது நமக்கு அழகு அல்ல. மாறாக முனைந்து நாம் அவரை முந்த முந்த தேடுவோமேயானால் நம் பாவங்களை அவர் மன்னிக்கின்றார். சிலுவையிலே தொங்கிய இயேசு அந்த கள்வன், நாம் குற்றம் புரிந்திருக்கின்றோம், எனவே இந்த தண்டனைக்கு உரியவராகின்றோம். ஆனால் அவரோ அப்படி அல்ல. அவர் குற்றம் இல்லாதவர், அவர் பாவம் இல்லாதவர். ஆனால் அவரை இந்த சமூகம் தண்டித்து சிலுவையிலே ஏற்றியிருக்கின்றது என்று அந்த கள்வன் சொன்னபோது ஆண்டவர் அந்த கள்வனை மெச்சிக்கொள்கின்றார். எனவே உடனே அந்த கள்வன் கேட்கின்ற அந்த விண்ணப்பம், ஆண்டவரே, நீர் அரச உரிமையிலே வருகின்ற பொழுது, ஆட்சியிலே வரும் பொழுது என்னை நினைவு கூறும் என்று கேட்ட அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு உடனே பதில்மொழி கொடுக்கின்றார். இன்றே என்னோடு நீ வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி. இத்தகைய நல்ல மேலான கடவுளையே நாமும் வாழ்விலே முந்த முந்த தேடுவோமையானால் வாழ்வினுடைய நலன்களை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நம்முடைய பாவம் நம்மை விட்டு அகன்று போகும். அவர் பரிசுத்தராயிருப்பது போல நாமும் நிச்சயமாய் பரிசுத்தராய் இருப்போம் என்பதுதான் உண்மை. இத்தகைய நல்ல வாழ்வுக்கு இந்த நாளிலே நாம் நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஆண்டவரது ஆசீரை பெறுவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.